கிறிஸ்துக்குள் அன்பான தேவ பிள்ளைகளே, மீண்டும் ஒரு விசை கூட இயேசுவின் இனிதான நாமத்துல இந்த காலை கதிர் நிகழ்ச்சி மூலமாக உங்களோடு கூட இணைவதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். இந்த நாள நமக்கு வருகிற வாக்குத்தத்தம் என்ன அப்படின்னு சொன்னா, பிரசங்கி 7ஆம் அதிகாரம் 9வது வசனம் சொல்லுது, உன் மனதில் சீக்கிரமாய் கோபம் கொள்ளாதே, மூடரின் நெஞ்சிலே கோபம் குடிக்கொள்ளும் அப்படின்னு சொல்லியிருக்கு. இப்ப இன்னைக்கு என்ன நமக்கு சொல்லுது அப்படின்னு சொன்னா, சீக்கிரமா என்ன செய்யாதீங்க, கோபப்படாதீங்க. கோபப்படாம இருக்க முடியுமா? நமக்கெல்லாம், எனக்கெல்லாம் சீக்கிரமா கோபம் வரும். அதே சமயம் சீக்கிரமா கோபமும் போயிடும். ஆனா அது யாருக்கு தான் பொருந்தும்? மூடர். நம்ம மூடனா இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி ஞானி நமக்கு சொல்லி தராங்க. என்ன அப்படின்னு சொன்னா, ஒரு குட்டி கதை. இந்த கதையில என்ன அப்படின்னு சொன்னா, ஒரு துறவி என்ன செஞ்சாருன்னா, ரொம்ப பொறுமையாக இருந்தாரு. அவருடைய சீஷர்களுக்கெல்லாம் ரொம்ப ஆச்சரியம், எப்படி இந்த துறவி இப்படி இருக்கிறாரு? ஏன்னு சொன்னா, அவர் அவமானப்படுத்தி பேசினாலும் அவர் ரொம்ப கோபப்படாம பொறுமையா இருப்பாரு. அவரை திட்டுவாங்களாம். சில நேரம் அவருக்கு வேணும்ன்ட்டு அவரை எப்படியாச்சும் கோபப்படுத்த வைக்கணும் அப்படின்னு சொல்லி அநேக செயல்களை அவங்க செய்வாங்களாம். இதை பார்த்து கொண்ட சீஷர்களுக்கு என்ன ஆச்சு அப்படின்னு சொன்னா, இவர் எப்படி இருக்கிறாரு, இப்படி இது அவரால் பண்ண முடியுது, ஏன், எப்படி, அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப ஆசை அவங்களுக்கு. ஆனா கேட்கறதுக்கு, குரு இடத்துல கேட்கறதுக்கு என்ன செஞ்சாங்க, விசேஷமா அந்த துறவி இடத்துல கேட்கறதுக்கு இவங்களுக்கு பயமா இருந்துச்சு. அதனால அதுல இருந்த ஒரு சீஷன் என்ன செஞ்சார் அப்படின்னு சொன்னா, குருவே உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்கணும், அவங்க உங்களை அவ்வளவு கேவலமா பேசுறாங்க, உங்களை குறித்து அவ்வளவு அசிங்கமா சொல்றாங்க, ஆனா கூட நீங்க கோபமே படாம எல்லா டைம்லயும் அமைதியா இருக்கீங்களே, எப்படி அப்படின்ட்டு கேக்குறாங்க. அப்படி கேட்ட உடனே அந்த துறவி சொன்னாரா, கண்டிப்பா உங்களுக்கு அதை தெரிஞ்சுக்கணுமா, நான் சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்றாரு. அவர் சொல்றாரு, எனக்கு வந்து ஆற்றுல படகுல உட்காந்து தியானம் செய்யணும்னு என்னுடைய பெரிய ஆசை. அப்போ அதே மாதிரி எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிச்சு, ஒரு படகு, காலி படகு கிடைச்சிச்சு. அந்த படகுல உட்காந்து நான் என்ன செஞ்சேன், தியானம் பண்ணிட்டே இருந்தேன். அப்படி நான் தியானம் பண்ணிட்டே இருக்கும்போது என்ன ஆச்சுன்னு சொன்னா, இன்னொரு படகு வந்து என்னுடைய படகு என்ன செஞ்சுச்சு, இடிச்சிருச்சு. அது படகு வந்து இடிச்ச போது நான் என்ன செஞ்சேன், எனக்கு ரொம்ப கோவம் வந்துருச்சு. ஏன்னா என்னுடைய தியானம் கலைந்து போயிருச்சு. அப்ப நான் முழிச்சு கோவத்தோட திட்டுறதுக்கு நான் என்ன செய்யறேன், திட்டிகிட்டே நான் முழிச்ச பார்த்தா என்ன அப்படின்னு சொன்னா, என் முன்னாடி இருந்தது என்ன அப்படின்னு சொன்னா ஒரு காலி படகு. அது காத்துலயே அடிச்சுட்டு வந்து என்ன செஞ்சிருச்சு, என் இதுல மோதிருச்சு. அப்பதான் நான் யோசித்தேன், இந்த வெறும் படகு என்ன செய்ய போகுது, நான் அதுகிட்ட கோவப்படுறதுனால என்ன பிரயோஜனம் இருக்குதா அப்படின்னு சொல்லி அப்ப எனக்கு தோணுச்சு. என்னுடைய தியானம் கலைஞ்ச பிறகு அது எனக்கு கற்றுக் கொடுத்த பாடமா அதை நான் அதை எடுத்துக்கிட்டேன். இதே போலதான் என்னை யாரும் திட்டினா கூட, எனக்கு வருகிற பிரச்சனைகள், என்னை நோக்கி யாருன்னா எதனா கேவலமா பேசினா கூட நான் என்ன நினைச்சுக்குவேன் அப்படின்னு சொன்னா, அது வெறும் படகு தான், அதுக்கு நம்ம திருப்பி சொன்னாலும் அதுக்கு என்ன இல்லை, பிரயோஜனம் இல்லை அப்படின்ற எனக்கு அந்த காட்சி எப்பவுமே எனக்கு கண் முன்பாக வரும். அதனாலதான் நான் என்ன செய்யறது இல்லை, கோவப்படுறது இல்லை அப்படின்னு சொல்லி அந்த துறவி சொன்னார். அவங்களுக்கு அவங்க சீஷர்களுக்கெல்லாம் அது ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. அது அவங்களுக்கும் என்னது ஒரு பாடமாக இருந்துச்சு. இதே போலதான் நமக்கு வேதாகமத்துல சொல்லப்பட்டிருக்குது, யாரு கோபம் கொண்டாலும் என்ன செய்யாதீங்க, பாவம் செய்யாதீங்க அப்படின்ட்டு சொல்லப்படுது. நீதிமொழிகள் என்ன சொல்லப்படுது அப்படின்னு சொன்னா 15ஆம் அதிகாரம் 1வது வசனத்துல என்ன சொல்லுதுன்னா, மெதுவான பிரதித்திரம் கோபத்தை குறைக்கும் அப்படின்னு சொல்லி. அப்போ நம்ம வந்து கோபப்படாம இருக்கணும். அதனாலதான் பவுல நம்ம புதிய ஏற்பாட்டுல பாக்குறோம் அப்படின்னு சொன்னா அது என்ன சொல்லப்படுது, நீங்கள் கோபம் கொண்டாலும் என்ன செய்யாதீங்க, பாவம் செய்யாதீங்க அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. சில வேளைகளை நம்ம கோவப்படுவது நிமித்தம் என்ன செய்யறோம், நம்ம பொறுமை இழந்தவர்களாக என்ன செய்யறோம், நம்ம எடுக்கிற யோசனை, அல்லது நம்ம செய்கிற யோசனைகள் அல்லது நம்ம எடுக்கிற தீர்மானங்கள் எல்லாம் என்ன செய்யும், தவறாக போயிடும். ஏன்னு சொன்னா அது மூடர்கள் தான் என்ன செய்வாங்களாம், நம்முடைய கோபத்தை வச்சுக்குவாங்க அப்படின்னு சொல்லப்படுது. இப்ப நம்ம கோபப்படாம நினைச்சு பாருங்க, ஆண்டவர் உங்க மேலேயும் எங்க மேலேயும் கோவப்பட்டா எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்மளாம் என்ன செய்வோம், மடிந்து போவோம். ஆண்டவர் அதனாலதான் சிலுவையில கூட என்ன செஞ்சாரு, ரொம்ப பொறுமையா இருந்தாரு. சிலுவையில கூட என்ன செஞ்சாரு, அவரை என்ன செஞ்சாங்க, தலை தூக்கி என்ன செஞ்சாங்க, அவர் தலையை உலுக்கி என்ன செஞ்சாங்களா, அவரை குறித்து பேசினாங்க. ஆனா கூட அவர் என்ன செய்யல, கோபப்படலை. அவர் என்ன செஞ்சாரு, பிதாவே இவர்களை மன்னிய, இவர்கள் செய்வது இன்னதென்று அறியாதிருக்கிறார்கள் அப்படின்னு சொன்னார். அப்பேற்பட்ட பொறுமை உள்ள தேவனை வணங்குகிற நீங்கனாலும், அப்பேற்பட்ட பொறுமை உள்ள தெய்வத்தை, அப்பேற்பட்ட தாழ்மை உள்ள தெய்வத்தை வணங்குகிற நீங்கனாலும், அவரை தெய்வமாக கொண்ட நீங்களும் நானும் என்ன செய்யணுமா, அவருடைய குணாதிசயத்தினுடைய வாழ்க்கையில பிரதிபலிக்கணும். அவர் கோபப்படலை. ஏன்னு சொன்னா யூதாஸ் காரியத்தை காட்டி கொடுத்து வந்த பிறகு கூட அவர் என்ன சொன்ன அழைத்தாருன்னு சொன்னா சிநேகிதனே அப்படின்ட்டு அழைச்சாரு. கோபப்படலை. நினைச்சு பாருங்க, உங்களுக்கும் எனக்கு யாராவது இப்படி ஒரு காரியம் செஞ்சுட்டா நமக்கு எவ்வளவு கோபம் வரும் இல்லை. ஆனா ஆண்டவர் அந்த வேளையில நம்மளை நேசித்தார். அதே போல நீங்களும் நானும் கூட என்ன செய்யணுமா, அந்த குணாதிசயம் நம்மை சுற்றி இருக்கிற ஒருவேளை நம்மை குறித்து தவறாக பேசலாம், நம்மை குறித்து இல்லாத பொல்லாதது சொல்லலாம், எது இருந்தாலும் நீங்க என்ன செய்யாதீங்க, கோவப்படாதீங்க. ஏன்னா சொன்னா கடவுள் எல்லாவற்றையும் பார்த்து கொண்டிருக்கிறார். அவர் எல்லாவற்றையும் என்ன செய்வாரு, பொறுப்பேற்றுக் கொள்வார். அவர் எல்லாவற்றுக்கும் தேவையான ஏற்ற காலங்களிலே காரியங்களை செய்து தருவார். அப்பேற்பட்டதான தேவன் நம்மோடு கூட இருக்கார். அவர் இன்னைக்கு நமக்கு சொல்லுகிற செய்தி என்னன்னு சொன்னா, நீங்க என்ன செய்யாதீங்க, கோவப்படாதீங்க. எப்படி நீங்கள் ஒரு நாள் என்ன செய்யாதீங்க, கோபத்தோட காரியங்களை செய்யாதீங்க. தேவ பிள்ளைகள் எப்போதும் எப்படி அன்பானவர்களாக இருக்கணும். கிறிஸ்தவர்கள் அப்படின்னு சொன்னா, தேவனை விசுவாசிக்கிறோம் அப்படின்னு சொன்னா நம்ம கிட்ட என்ன இருக்கணுமா, சாந்தமான குணம் இருக்கும். அந்த குணத்தை நம்ம என்ன செய்யறோம், கண்டிப்பா குறைவுபட்டவர்களா காணப்படுகிறோம். வருகிற நாட்கள்ல அது இல்லாதபடிக்கு ஆண்டவருக்கு பலத்தை பெற்றுக்கொண்டு பொறுமையை நமக்கு தேவன் கட்டளையிட நம்ம என்ன செய்வோம், ஜெபம் செய்வோம், ஜெபம் செய்வோம்.
வானாதி வானங்களில் வீற்றிருந்து பூமியின் மனுமக்களை கண்ணோக்கி பார்க்கிறதான பரலோக தந்தையே, இந்த நாளிலும் கூட நீர் எங்களுக்கு கொடுத்த செய்திக்காக நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. நாங்கள் கோவப்படாதபடிக்கு பொறுமையாக இருந்து ஆண்டவரே உம்முடைய அன்பை மற்றவர்களுக்கு தெரிவிக்க நீர் எங்களுக்கு உதவி செய்யுங்க. ஆண்டவரே, நாங்கள் அதில் குறைவான பாத்திரமாக காணப்படுகிறோம். எங்கள் அதிகமாக கோபம் இருக்கிறது சாமி. அந்த மாதிரியான காரியங்கள் எல்லாம் விட்டு வருவதற்கு நீங்க பலத்தை தாங்க சாமி. உடைய பலத்தை கொண்டு ஆண்டவரே நாங்கள் இந்த ஜெயிக்க நீர் எங்களுக்கு உதவி செய்யுங்க. இந்த நாள் முழுவதும் ஆண்டவரே நாங்கள் பொறுமையை காத்துக்கொள்ள, இந்த நாளை நாங்கள் பயன்படுத்தி கொள்ள நீர் எங்களுக்கு உதவி செய்யுங்க. நீர் எங்களுக்கு போதுமானவராக இருந்து நல்ல நித்திரையை கொடுத்தீங்க சாமி, அதற்காக நன்றி செலுத்துகிறோம். உண்ண உணவு, உடுக்க உடை, இருக்க இடம், சுவாசிக்கிற காற்றை நிறுத்தாதபடிக்கு இம்மட்டுமாய் நீர் எங்களுக்கு தந்து எங்களை பாதுகாத்து பராமரித்து வருகிறேன். அதற்காக நன்றி செலுத்துகிறோம் சாமி. எல்லாவற்றுக்கும் உமக்கு கொடான கொடி சோசரத்தை எடுத்துக்கொள்கிறோம் சாமி. நீர் எங்களுடைய பாவத்திற்கு ஏற்றபடி எங்களை தண்டியாதபடிக்கு ஒவ்வொரு நாளும் உடைய கிருபையினாலும் உடைய இரக்கங்களாலும் எங்களை முடிசூட்டுகிறே, அதற்காக நன்றி செலுத்துகிறோம். எல்லாவற்றுக்கும் மேலாக ஆண்டவரே, உடைய ராஜ்யம் அதி சீக்கிரமாக வரப்போகிறது சாமி. அதிலே நாங்கள் பங்கு பெறுவதற்கு எங்களை நாங்களே ஆதாயப்படுத்தி கொள்ள, மற்றவர்களை ஆதாயப்படுத்த நீர் எங்களுக்கு பலத்தை தர வேண்டுமாய் கெஞ்சி மன்றாடுகிறோம். ஆவியானவர் ஒத்தாசையை இரட்டிப்பாக நீ எங்களுக்கு தந்து எங்களை ஆசீர்வதித்து உம்முடைய ராஜ்யத்தில் எங்களை இணைத்தள்ள வேண்டுமா இயேசுவின் வழியாய் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பரலோக பிதாவே. ஆமென், ஆமென்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் Revival TV.